மிதுன ராசி லக்னத்திற்கு இந்த 2024 எப்படிப்பட்ட பலன்களை அளிக்க இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். அஷ்டம சனியில் வந்து அகப்பட்டு பலவித இன்னல்களுக்கு ஆளானவர்கள் என்னுடைய மிதுன ராசி லக்னக்காரர்கள். அஷ்டம சனியை அடித்து நொறுக்கி இந்த காலகட்டம் வாழ்வில் மிக பெரிய பலன்களை எல்லாம் காணக்கூடிய காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. ஏன்னா நமக்கு 9ஆம் இடத்தில் சனீஸ்வர பகவான், 10இல் ராகு, நமக்கு குரு பகவானும் 11, 12 என்ற இடங்கள்ல வந்து அழகாக பயணிக்க போகிறார். இந்த காலகட்டம் நிறைய கடன்மா, உறவுகள்ல பிரச்சனைமா, என்னுடைய வாழ்க்கை வந்து ஒரு சிறப்புறுமாமா, எங்களுக்கும் ஒரு வாழ்வு உண்டா அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனம் இந்த காலகட்டம் மீண்டு வரும் அப்படின்னு சொல்லலாம். மீண்டு வரும் சொல்றதை விட மீண்டெழும் புதிய உத்வேகத்துடன், என்ன பார்த்துக்க யாருன்னா இருப்பாங்களா, எனக்காக யாராவது உதவி செய்வாங்களா என்று கேட்ட கேள்விகள் மாறி நான் உங்களை பார்த்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை தைரியத்தை தரக்கூடிய ஆண்டாக வருகின்ற புத்தாண்டு சிறப்பாக செயல்பட போகுது அப்படின்னு சொன்னா மிகையே கிடையாது. தொழில் சார்ந்த விஷயங்கள் நல்ல சிறப்பான பலனை தரும். தொழில் பலவித முன்னேற்றங்களை அடையும். தொழிலால் நல்ல லாபம், பதவி உயர்வுடன் கூடிய ஊதிய உயர்வு நிச்சயம் உண்டு. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, ஏன்னா நமக்கு ஏற்கனவே 10இல் ராகு பலவித பலன்களை தருவதற்கு காத்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. குருவின் நகர்வுகளும் உங்களுடைய போடக்கூடிய முயற்சிகளை உங்களுக்கு சிறப்பாக்கி தரும் அப்படின்னு சொன்னா அது மிகையே கிடையாது. உங்களுடைய தொழில் விஷயமாகட்டும், மாணவர்களுக்கு கல்வி விஷயமாகட்டும், இன்ஜினியரிங் தாமா படிக்க போறேன், இல்லை நாட்டா எக்ஸாம் ஆர்கிடெக்சர் படிக்க போறேன், அப்படி இல்லை நான் வந்து நீட் எக்ஸாம் எழுத போறேன், இந்த முயற்சிகள்லாம் எங்களுக்கு வெற்றி தருமா, இல்லை அரசாங்கத்துறை சம்பந்தப்பட்ட தேர்வுகள் எழுத போறேன் அப்படின்னு எந்த உங்களுடைய லட்சியங்கள், கோரிக்கைகள், நீங்க வந்து எந்த துறையில் கால வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதற்கெல்லாம் வாய்ப்புகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு தேடி வரும். நீங்களா தேடி போனது போய் இந்த காலகட்டம் வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் கணவன் மனைவி ரொம்ப பிரச்சனை, உறவுகள்ல பிரச்சனை, ஒரு சிலருக்கு வந்து கணவன் மனைவி பிரிந்திருந்தோம் அப்படின்றவங்களாம் தசாபுத்தி சிறப்பா இருந்தா நீங்க வந்து ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல சேர்ந்துருவீங்க. அப்படி இல்லைன்றவங்க மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல பிரிஞ்சிருவீங்க. திருமணம் பாக்கியம் உண்டு. இரண்டாவது திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கிறவங்களுக்குலாம் தாராளமாக இந்த காலகட்டம் திருமண பாக்கியமும் உண்டு. கடன் அடையும், நல்ல பொருளாதார வருவாய், ஆடை ஆபரண அத்தியாவசிய பொருள் சேர்க்கை, இதெல்லாம் வந்து ரொம்ப அருமையாகவே காணப்படும். இந்த காலகட்டம் வயதில் மூத்தவங்க உங்க நிலைமைக்கு ஏற்றாற் போல ஒரு தொழில் செய்வது, உங்க உடல்நிலையில வந்து கொஞ்சம் மேம்பாடு காணப்படுவது, வெளியிலங்களுக்கு போகும்போது மட்டும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல வந்து கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். வழக்கு சார்ந்த விஷயங்கள் எல்லாம் வெற்றி. அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கும் நல்ல வெற்றி.
அரசு துறை சம்பந்தப்பட்ட காரியங்கள்லாம் உங்களுக்கு கை கூடுவது, அதே போல குழந்தை பாக்கியம், இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அஷ்டம சனி வந்து எங்களுக்கு நீங்கி இப்ப அதிர்ஷ்டத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய காலம் மிதுன ராசி. ஆனால் சனியுடைய பார்வை வந்து உங்களுக்கு 6ஆம் இடத்திற்கு விழுறதுனால உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனத்தை எடுத்துக்கணும். எப்போ வந்து ஒரு தொற்று நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு அலர்ஜி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதே போல உணவு பழக்க வழக்கங்கள்ல ஒரு முறையை கையாளுறது, இதையெல்லாம் நீங்க பார்த்து கொள்ளும் பொழுது உங்களுக்கு அனைத்தும் கொஞ்சம் சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மிதுனம் இந்த காலகட்டம் மீண்டெழும் அப்படின்னு வந்து சிறப்பாக சொல்வதற்கு மேல் சொன்ன உதாரணங்களே உங்களுக்கு வந்து எடுத்துக்காட்டாக இருக்கும். மிதுனம் இந்த காலகட்டம் வந்து நிறைய ஒரு சுப நிகழ்வுகள், பெண்களை பொறுத்த வரைக்கும் நிறைய சுப நிகழ்வுகள். அம்மா எனக்காக ஏதாவது ஒண்ணு செய்யணும், நான் இனிமே வந்து என்னுடைய சந்தோஷத்துக்காக ஏதாவது வந்து ஒரு முயற்சி செய்து அதுல வந்து இனிமே எனக்கென்று ஒரு தனித்தன்மையை நிரூபிக்கணும் அப்படின்றவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. வேலைக்கு செல்லும் பெண்மணிகளுக்கு கூட நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைப்பது, அதே போல உங்க வீடுகள்ல வந்து சுப நிகழ்வுகள், சுப பேச்சுவார்த்தைகள் ஏற்படுவது அனைத்தும் சுபமே. மிதுன ராசிக்கு இந்த காலகட்டம் வழிபடக்கூடிய தெய்வம் பள்ளி கொண்ட பெருமாளை வழிபடும் பொழுது சிறப்பான பலன்களை வந்து அடையலாம். அதே போல தடை தாமதம்லாம் நிறைய இருக்குதுமா அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த நாளில் இருக்கக்கூடிய கேதுவும் சிறப்பாக ஆக்டிவேஷன் ஆகணும். இந்த காலகட்டம் வந்து ஒரு சொந்த வீடு இல்லை, எங்களுக்கு ஒரு வண்டி வாகன சேர்க்கை இல்லை அப்படின்றவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் லோன்லயாவது அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் நம்ம பசுவுக்கு, கோமாதாக்கு, கோசாலைகளுக்கு நம்மளால் இயன்ற உதவிகளை தாராளமாக செய்யலாம். அதே போல ஏழை எளியவருக்கு, முதியவருக்கு உங்களால் இயன்ற முயன்ற உதவிகளை செய்யுங்க. ஏன்னா சனி பிரீத்தி ஆயிடுவார். பிரீத்தி ஆகி பாக்கிய சனி உங்களை பாக்கியங்களுக்கு, உங்களுக்கான பாக்கியங்களை வாரி வழங்க காத்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே ஒரு சொல்லாடல் உங்களுக்கு தெரியும், சனி கொடுத்தால் தடுப்பவர் எவர்னு. ஏன்னா இப்ப 9ல் வரக்கூடிய சனி உங்களுக்கு மூல திரிகோண பலம் பெற்று கும்பத்தில் வந்து அமரக்கூடியவர் உங்களுக்கு நிரந்தரமான ஒரு வருமானத்திற்கான வழியை வந்து ஏற்படுத்த கொடுத்துருவாரு. எல்லா துறையில் இருப்பவர்களுக்கும், அது கலைத்துறையாகட்டும் இல்ல ஒரு அட்மின் துறையாகட்டும் அப்படின்னு தொழிலை சார்ந்தும் உறவுகள் சார்ந்தும் அதே போல திருமணம் சார்ந்தும் குழந்தைகள் சார்ந்தும் அனைத்து விஷயங்களிலும் மிதுனத்திற்கு பொற்காலமே. இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கம் தருது, உங்களுக்கு திருமண பாக்கியம் குழந்தைக்காக அது வந்து முதன்மையா செயல்பட போகுதா, இல்ல பொருளாதாரத்திற்காக அது முதன்மையா செயல்பட போகுதா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யும் போது நாம் இன்னும் தெளிவாக அறிந்து கொள்ளலாம். மிதுனம் சிறப்பாக திட்டமிடல் மட்டும் இருக்கணும். உங்க முயற்சிகளை வந்து ஊக்கமாக போடணும், ஓய்ந்து இருக்கக்கூடாது. உங்க முன்னோர்களை வழிபட்டு எடுக்கக்கூடிய அனைத்து காரியங்களும் உங்களுக்கு சிறப்பாக வெற்றி வாய்ப்பை தரும் அப்படின்னு சொன்னா அது மிகை கிடையாது.